ஹலோ சில்ட்ரன், எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? Very good. உங்கள் அனைவருக்கும் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் கிரீட்டிங்ஸ், வாழ்த்துக்கள். இன்னைக்கு ஒரு Bible story பார்க்கலாமா? இன்னைக்குள்ள Bible story எங்கே இருக்குது அப்படின்னு சொன்னால், புக் ஆஃப் ஜோப், யோபுவின் புத்தகம். நம்ம யோபுக்குள்ள லைஃப் குறித்து நம்ம பார்த்துக்கிட்டு இருக்கோம், சரியா? இப்போ யோபுக்கு இருந்த அவருடைய ஆஸ்தி, அவருடைய சொத்து, அவருடைய பொசஷன், அவருடைய ரிச்சஸ் எல்லாமே போயிட்டு கடைசியில் அவருடைய பாடியிலே அவருக்கு என்னது, சோர்ஸ், பெயின்ஸ், பிம்பிள்ஸ், பருக்கள் இப்படி எல்லாமே இருக்கிறதுனால ரொம்ப சோர்வாக, ரொம்ப அப்செட்டாக, ரொம்ப துக்கத்தோடு உட்காந்துருந்தார், சரியா? அவருடைய மனைவி கூட என்ன பண்ணிட்டாங்க, நீ வந்து ஆண்டவரை தூஷித்து ஜீவனை விட்டுருன்னு சொல்லிட்டு போயிட்டாங்க. இப்போ அவருக்கு சப்போர்ட்டுக்கு யாருமே கிடையாது, அவரை என்கரேஜ் பண்ணுறதுக்கு, அவரை கன்சோல் பண்ணுறதுக்கு. இப்படிப்பட்ட நேரத்தில் தான் யார் வாரா இந்த ஜோப்குள்ள? த்ரீ ஃப்ரெண்ட்ஸ், யோபுவினுடைய மூன்று நண்பர்கள் வாராங்க. ஒருத்தருடைய பேர் எலிஃபாஸ், இன்னொருத்தருடைய பேர் பில்தாத் அண்ட் இன்னொருத்தருடைய பேர் ஜோப்பார். எலிப்பாஸ், பில்தாத் அண்ட் சோப்பார், இவங்க மூணு பேரும் இந்த ஜோபுவுக்கு ஆறுதல் படுத்துறதுக்காக, கன்சோல் பண்ணுறதுக்காக, என்கரேஜ் பண்ணுறதுக்காக, கம்ஃபர்ட் பண்ணுறதுக்காக வந்து இந்த ஜோப் கிட்ட அவங்க என்ன பண்ணுறாங்க, பேசுகிறாங்க. பட் யோபு அவருடைய பர்த்டேயை அவர் என்ன பண்ணுறாரு, கர்ஸ் பண்ணுறாரு. நான் எதுக்கு இந்த உலகத்தில் பிறந்தேன், என்ன மாதிரி ஒரு ஆண் குழந்தை எதுக்கு பிறந்துச்சு, அப்படிப்பட்ட அந்த நைட்டு அழியட்டும் அப்படின்னு சொல்லி அந்த யோபு அவருடைய அந்த வேதனையினால் அவர் புலம்பிகிட்டு இருக்கிறாரு. ஆனாலும் அவங்களுடைய ஃப்ரெண்ட்ஸ் விடலை. ஒருவேளை யோபுவினுடைய பாவத்து நிமித்தம் தான் இப்படி நடந்திருக்கும், நீ ஏதாவது தப்பு பண்ணியிருப்ப, அதனால தான் இப்படி நடக்கு, நம்ம ஆண்டவர் உன்னை தண்டிக்க மாட்டாங்க, அவர் காயங்களை கட்டி அவருடைய கைகள் நம்மை ஆற்றுகிறது. யார் சொல்றா? இந்த Eliphaz. Eliphaz replies, implying that Job's troubles must be God's rebuke for a sin he has committed. He urges Job not to despise God's discipline, as he not only wounds and injures but also binds up and heals. அவர் காயப்படுத்துகிறவர் அல்ல, அவர் கட்டுகிறவர், அவர் சுகமாக்குகிறவர் அப்படின்னு சொல்லி இந்த எலிஃபாஸ் யோபுவுக்கு ரிப்ளை பண்றார். ஆனாலும் யோபு அவருடைய வார்த்தைகளை விடலை. அவர் ரொம்ப அப்செட்டாக, ரொம்ப ஹெல்ப்லெஸ்ஸாக இருக்கிறதுனால அவர் என்ன பண்ணுறாரு, நிறையா காரியங்களை தனக்குள்ளே அவர் பேசிக்கிட்டே இருக்கிறாரு. அப்படிப்பட்ட நேரத்தில் அவருடைய அனதர் ஃப்ரெண்ட், அவருடைய பேர் என்ன அப்படின்னு சொன்னால் Bildad. Bildad then speaks to Job, urging him to seek God and plead with him. If Job is blameless, then God will show justice and fill his mouth with laughter and joy. என்ன பண்ணுங்க, ஆண்டவர்கிட்ட கேளுங்க, ஆண்டவர்கிட்ட கெஞ்சிங்க. ஒருவேளை உங்கள் மேலே எந்த ஒரு தவறும் இல்லை அப்படின்னு சொன்னால் ஆண்டவர் நிச்சயம் உங்களுக்கு நீதியை கொடுப்பாங்க, ஜஸ்டிஸ் கொடுப்பாங்க, அண்ட் உங்களுக்கு சந்தோஷத்தையும் மகிழ்ச்சியும் கொடுப்பாங்க அப்படின்னு சொல்லி இந்த பெல்தாத் ரிப்ளை பண்றாரு. But Job replies that there is nothing he can do to make himself right with God. He wishes there was someone who could act as a mediator between himself and God. இப்போ யோபு எல்லாரும் சொல்றாங்க நீ வந்து நல்லா இரு நல்லா இரு, பட் யோபு கிட்ட வேற வழியே இல்லையே, அவர் நல்லா தானே இருக்காரு, நீதிமானா தானே இருக்காரு, எந்த ஒரு தப்புமே பண்ணலை, அப்போ நான் எப்படி நான் ஆண்டவர்கிட்ட போயிட்டு இன்னும் நான் ரைச்சஸாக வாழணும் அப்படின்னு சொல்லி கேட்க முடியும்? I am always good, I am all right, I am perfect அப்படின்னு சொல்லி அவர் பேசிக்கிட்டு இருக்கிற அந்த நேரத்தில் இப்போ தேர்டு ஃப்ரெண்ட் வர்றார். அவருடைய பேர் என்ன? ஜோபார். ஜோபார் வந்து ஜோபு கிட்ட பேசுறாரு. Zophar joins the discussion by accusing Job of sin while claiming to be blameless. If Job would repent, his troubles would be no more. இப்போ இந்த சோப்பார் என்ன சொல்றாரு? ஒருவேளை இந்த யோபு மனம் திரும்பினா இந்த மாதிரி பிரச்சனைகள் இனிமே இருக்காது அப்படின்னு சொல்லி இவரும் அப்படிதான் சொல்றாங்க. இப்போ இவங்க ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருமே வந்து இவர் மேலே தப்பு, இவர் மேலே பாவம் இருக்குது, நீர் மனம் திரும்புங்க, நீங்கள் வந்து ஆண்டவர்கிட்ட கேளுங்க அப்படி இப்படின்னு சொல்கிறாங்க. பட் யோபு என்ன தப்பு பண்ணாரு? யோபு ஒன்றுமே பண்ணலையே, நல்லா தானே இருந்தார். அப்போ யோபு அதை குறித்து பேசுகிறாரு, நான் எந்த ஒரு தப்புமே பண்ணலை, நான் நீதிமான் தான், நான் ஆண்டவருக்கு முன்னால் எந்த ஒரு பாவமும் செய்யலை அப்படின்னு சொல்லி அவர் தன்னைத்தானே ரைச்சஸ் மேனா அல்லது நீதிமானாய் காட்டுகிறதை பார்த்த அடுத்த ஒருத்தன், அவனுடைய பேர் என்ன? எலிகு. அவன் வாரான். அப்ப இந்த எலிகு என்ன சொல்றாரு? Elihu, who had been listening, joins in and becomes angry with Job for saying he is pure and without sin. He argues that God does not answer when wicked men cry out because of their arrogance. அப்ப இவரு என்ன சொல்றாரு? ஆண்டவர் இப்படிப்பட்ட ஜெபத்தெல்லாம் கேட்க மாட்டார். யாருங்க? தன்னைத்தானே நீதிமான காட்டி எனக்குள்ள எந்த ஒரு தப்பும் கிடையாது, எந்த ஒரு பாவமும் கிடையாது அப்படின்னு சொல்லி ரொம்ப அரொகண்ட், அரொகன்ஸாக ரொம்ப பெருமையாக பேசுகிறவங்களுடைய வார்த்தைகளுக்கெல்லாம் ஆண்டவர் செவி கொடுக்க மாட்டார் அப்படின்னு சொல்லி இந்த எலிகு வந்து யோபு கிட்ட பேசுகிறார். At this point, God interrupts and speaks from a whirlwind. God asks Job a long list of rhetorical questions to show how little Job knows about creation and the power of God. God then asks, will the one who contends with the Almighty correct him? Let him who accuses God answer him. ஆண்டவர் வந்து யோபு கிட்ட பேசுகிறாங்க. எப்படி பேசுகிறாங்க? இந்த மாதிரி ஆண்டவருடைய படைப்பை குறித்து யாராவது கேள்வி கேட்க முடியுமா? அப்போ ஆண்டவர் அவருடைய கிரியேஷனை குறித்து பேசுகிறாங்க. எர்த் உண்டாக்குறதை பற்றி, ஸ்டார்ஸ் உண்டாக்குறதை பற்றி, அந்த கிளவுட்ஸ் பற்றி. ஸோ இப்படியாக ஒவ்வொரு காரியங்களும் ஆண்டவர் என்ன பண்ணுறாங்க, விவரித்து இந்த யோபுவுக்கு அவங்க என்ன சொல்கிறாங்க, நான் வந்து இப்படிப்பட்ட ஒரு கிரியேஷன்லாம் பண்ணியிருக்கேன், இதுக்கு அகெயின்ஸ்டா இதில் நீ என்ன கரெக்ட் பண்ண முடியும்? அப்போ இந்த வார்த்தைகளெல்லாம் ஆண்டவர் யோபு கிட்ட பேசின பிறகு யோபுவால் பதிலே பேச முடியல. ஆமாம் ஆண்டவரே, எவ்வளோ பெரிய ஆண்டவர் நீங்கள், நான் என்ன பண்ணியிருந்தேன், உங்களுக்கு அகேன்ஸ்ட் என்னால் ஒன்றுமே பேச முடியாது, நான் அப்படியே என்னுடைய வாயை பொத்திக் கொள்கிறேன், ரிமைன் சைலன்ஸ். ஸோ இப்படியாக யோபு தன்னைத்தான் குறித்து பேசிய சில காரியங்களை ஆண்டவரிடத்தில் ஒப்பு கொடுத்து மனம் திரும்பும் பொழுது ஆண்டவர் என்ன பண்ணுறாங்க, அவனுடைய சஃபரிங் முடிகிறது. Job then repents for he has seen how great the Lord is, his suffering is ended. இப்படிப்பட்ட நேரத்தில் ஆண்டவருக்கு யார் மேலே கோபம் அப்படின்னு சொன்னால், இந்த ஜோப்குள்ள ஃப்ரெண்ட்ஸ் ஆகிய அந்த மூன்று பேர் மேலே ஆண்டவருக்கு கோபம். உடனே ஆண்டவர் என்ன சொல்கிறாங்க, நீங்கள் யோபை போல நிதானமாய் பேசலை, நீங்களும் நிறைய எனக்கு அகெயின்ஸ்டாக பண்ணிட்டீங்க, பட் ஒரு சான்ஸ் உங்களுக்கு நான் தாரேன், நீங்கள் என்ன பண்ணுங்க, யோபுக்கிட்ட போயிட்டு உங்களுக்காக ப்ரேயர் பண்ண சொல்லி நீங்கள் சாக்ரிஃபைஸ் பண்ணுங்க, அப்பொழுது உங்களை நான் தண்டிக்க மாட்டேன், உங்களுக்கு எந்த ஒரு பனிஷ்மெண்ட்டும் நான் கொடுக்க மாட்டேன் அப்படின்னு சொன்ன மாதிரியே அவங்க ஃப்ரெண்ட்ஸ்லாம் ஜோப் கிட்ட போகிறாங்க. Now very important, இப்போ தான் என்ன நடக்கு அப்படிங்கிறது தான் இந்த ஜோப்குள்ள புக்குக்குள்ள ஒரு main main point. What is that? என்ன அது அப்படின்னு சொல்லி நம்ம வாசிப்போமா? The Lord is angry with Job's three friends for judgmental advice they gave. They are told to ask for Job's prayers and make a sacrifice. என்ன நீங்க கேட்கறது தான் ரொம்ப முக்கியம். என்ன? Job intercedes on their behalf and God forgives them. யோபு தன் சிநேகிதருக்காக வேண்டுதல் செய்தபோது கர்த்தர் அவன் சிறையிருப்பை மாற்றினார். இதுதான் ரொம்ப முக்கியம். யோபு தன்னுடைய ஃப்ரெண்ட்ஸ்க்காக இன்டர்சர்ட்ஸ், சிறையிருப்பை ஆண்டவர் மாற்றுகிறார். இன்டர்சர்ட்ஸ், தன்னுடைய சிநேகிதருக்காக வேண்டுதல், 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 இன்டர்சர்ட்ஸ். அப்போ அவங்களுக்காக ப்ரேயர் பண்ணும் பொழுது ஆண்டவர் என்ன பண்ணுறாங்க, யோபுனுடைய சிறையிருப்பை, இப்போ யோபு ஆண்டவர் என்ன பண்ணுறாங்க, ஆசீர்வதிக்கிறாங்க. இப்போ யோபுக்குள்ள பிளெஸிங்ஸ் எல்லாம் எப்படி ஆயிட்டு, டபுள் ஆயிட்டு. The Lord then blesses Job with twice as much as he had before, new children and a long life.
முன்னாடி இருந்ததை விட இப்போ எல்லாமே டபுள். அவருக்கு இரட்டத்தனையான ஆசீர்வாதம். எப்படி டபுள் பிளெஸ்ஸிங்ஸ்? அவருக்கு ஏர்லியர் ஆரம்பத்தில் அவருடைய சஃபரிங்க்கு முன்னுக்கூட்டி பார்த்தோன்னு சொன்னால் செவன் தௌசண்ட் ஷீப்ஸ் தான் இருந்துச்சு. இப்போ ஃபார்ட்டீன் தௌசண்ட் ஷீப்ஸ் அவருக்கு. முதல்ல த்ரீ தௌசண்ட் கேமல்ஸ் தான் இருந்துச்சு, இப்போ சிக்ஸ் தௌசண்ட் கேமல்ஸ். முதல்ல ஃபைவ் ஹண்ட்ரட் யோக் ஆஃப் ஆக்சன்ஸ் தான் இருந்துச்சு, இப்போ தௌசண்ட் ஆயிட்டு. முதல்ல ஃபைவ் ஹண்ட்ரட் டாங்கீஸாக இருந்துச்சு, இப்போ தௌசண்ட் டாங்கீஸ். எல்லாத்துலேயுமே டபுள், எல்லாத்துலேயுமே டபுள். காரணம், தன்னுடைய சிநேகிதருக்காக ப்ரேயர் பண்ணி தன்னுடைய சிறையிருப்பை ஆண்டவர் யோபுவுக்கு மாற்றி கொடுத்தார். யோபு தன்னுடைய சிநேகிதருக்காக வேண்டுதல் செய்தபோது கர்த்தர் அவன் சிறையிருப்பை மாற்றினார். ஸோ ஓவரால் இந்த புக் ஆஃப் ஜோப்லேருந்து நாம் கற்றுக்கொள்ள வேண்டிய ஒரு காரியம் என்ன அப்படின்னு சொன்னால், யோபு வேதனையில் இருக்கிறார், சஃபரிங்கில் இருக்கிறார். ஆனாலும் அவர் ஆண்டவர் என்ன பண்ணலை, மறுதளிக்கலை, ஆண்டவர் ப்ரைஸ் பண்ணார். பட் அந்த சஃபரிங் கூட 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 நாளாக ஆக வேதனைகள் பெருக பெருக அவருடைய ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் அவருக்கு அகெயின்ஸ்டாக பேச பேச அவரால் வாயை மூடிட்டு சும்மா இருக்க முடியல. அப்போ அவர் என்ன பண்ணுறாரு, தன்னைத்தானே நீதிமானாக காட்ட, நான் எதுவுமே தப்பு செய்யலையே, நான் நீதிமான் தானே, எனக்கு எதுக்கு இப்படி, எனக்கு ஏன் இந்த வேதனைன்னு சொல்லி பேசும் பொழுது தான் ஆண்டவர் இந்த யோபுக்கிட்ட அவர் என்ன பண்ணுறாரு, பெருங்காற்று மூலமாக, அந்த விண்ட்ஸ் மூலமாக ஆண்டவர் பேசுகிறாரு. நீங்கள் பார்த்தீங்கன்னு சொன்னீங்கன்னா Job chapter thirty eight thirty நைனில் ஆண்டவர் தன்னுடைய கிரியேஷனை குறித்து பேசுகிறாங்க பாருங்கள். எப்படி இந்த உலகத்தில் நம்மளே பார்க்குறோம் பாருங்களேன். அந்த சன் இருக்குது, ஸ்டார் இருக்குது, சீ இருக்குது, அனிமல்ஸ் இருக்குது. அப்போது இந்த சோலார் சிஸ்டம், இந்த கேலக்ஸி, இந்த யூனிவர்ஸ், இதெல்லாம் யாரோ ஒருத்தங்க என்ன பண்ணிட்டு இருக்காங்க, கண்ட்ரோல் பண்ணிட்டு இருக்காங்க. அப்போ இது எல்லாமே வந்து ஆண்டவருடைய படைப்பு. அப்போ ஆண்டவர் வந்து என்ன பண்ணுறாங்க, இது எல்லாத்தையும் விளக்கி சொல்கிறாங்க. சொன்ன பிறகு இதில் உன்னால் குற்றம் கண்டுபிடிக்க முடியுமா? இதை யாராவது கரெக்ட் பண்ண முடியுமா? முடியாது. ஆண்டவர் ஒரு காரியத்தை ஃபைனல் பண்ணாங்கன்னா அதுதான் ஃபைனல். சன்னு சன்னாக தான் இருக்கும், மூணு மூணாக தான் இருக்கும், ஸ்டார் ஸ்டார்ஸாக தான் இருக்கும். So there is no change. அப்போ இப்படி ஆண்டவர் சொல்கிற காரியங்களெல்லாம் கேட்ட பிறகு இந்த யோபு தான் சொன்ன வார்த்தைகள் தவறு அப்படிங்கிறத அவர் என்ன பண்ணுறாரு, உணர்ந்தாரு. அதுக்கப்புறம் அவர் தன்னுடைய நண்பர்களுக்காக ப்ரேயர் பண்ணுறாரு. ஆண்டவர் அவருடைய சிறையிருப்பை மாற்றுகிறார். இதை தான் நம்ம பார்க்குறோம், சரியா? ஸோ நாமும் நம்முடைய வாழ்க்கையில் ஆண்டவர் ரொம்ப பெரியவருங்க. நம்மெல்லாம் ஒரு சாதாரண, நம்ம வந்து ஒரு சின்ன, அவர் கண்ணுக்கு கூட ஒரு ஒரு எறும்பை விட நம்ம சின்ன, அந்த அளவுக்கு நம்ம வந்து ஒரு ஸ்மால் ஒரு உயிர் தான். ஆண்டவர் எவ்வளோ பெரிய ஆண்டவர் பாருங்க, எவ்வளோ பெரிய உலகத்தை படைச்சவங்க. அப்போ அவர் முன்னாடி நம்ம துணிஞ்சு ஏதாவது கேள்வி கேட்கலாமா? கொஸ்டின் ரேஸ் பண்ணலாமா? வேண்டாங்க.
ப்ரேயர் பண்ணுவோம், ஜெபம் பண்ணுவோம். இது எப்படி வந்துச்சு? கொரோனா எப்படி வந்துச்சு? எதுக்கு இவ்வளோ பேர் சாவுறாங்க? ஏன் பூகம்பம் வந்துச்சு? எதுக்கு கொஸ்டின்? யோபுவுக்கு எதுக்கு ஆண்டவர் வேதனையை கொடுத்தாங்க? யோபுக்கு ஏன் இந்த suffering? Why this question? Just ஆண்டவர் மேலே நம்பிக்கையா இருங்க, விசுவாசத்தோடு அவரை பின்பற்றுங்க. ஆண்டவர் ஜீவனுள்ளவராக இருக்கிறார், சர்வலோகத்தையும் படைத்தவராக இருக்கிறார். அவர் நம்மோடு கூட இருந்து நம்முடைய சிறையிருப்புகள் எதுவாக இருந்தாலும் அவர் அதை மாற்றி கொடுப்பார். எனவே நாமும் யோபுவை போல மீண்டும் மீண்டும் ஆண்டவரிடம் தேவையில்லாத கேள்விகளை கேட்பதை விட தன்னுடைய சிநேகிதருக்காக யோபு ஜெபித்து தன்னுடைய சிறையிருப்பை மாற்றி கொண்டது போல நாமளும் ஆண்டவர்கிட்ட தேவையில்லாத கேள்விகளை கேட்பதை விட தேவையுள்ள கேள்விகளை கேட்கலாம். எனக்கு புரியலை ஆண்டவர் எனக்கு சொல்லித்தாங்க அப்படின்னு சொன்னால் நிச்சயமாக நம்ம கேட்கலாம். பட் ஆர்கியூமெண்ட்டான கேள்விகள் வேண்டாம். சரியா? இந்த யோபுவின் ஜெபம் நம்முடைய ஜெபமாக காணப்படுவதாக. இதை நினைவுபடுத்தும் வண்ணமாக நாம் ஒரு வசனத்தை தியானிப்போம். யோபு நாற்பத்தி இரண்டாம் அதிகாரம் பத்தாம் வசனம். Job chapter forty two verse ten. After Job had prayed for his friends, the Lord restored his fortunes and gave him twice as much as he had before. யோபு நாற்பத்தி ரெண்டு பத்து. யோபு தன் சிநேகிதருக்காக வேண்டுதல் செய்தபோது கர்த்தர் யோபின் சிறையிருப்பை மாற்றினார். யோபுக்கு முன் இருந்த எல்லாவற்றை பார்க்கிலும் இரண்டத்தனையாய் கர்த்தர் அவனுக்கு தந்தருளினார். ஆண்டவர் யோபுவின் சிறையிருப்பை மாற்றி யோபுவை ஆசீர்வதித்தது போல நாமும் அநேகருக்காக ஜெபிப்போம். ஆண்டவர் நம்முடைய சிறையிருப்பையும் மாற்றி ஆசீர்வதிப்பார். Okay children, take care. Bye bye. Thank you.